பேசினா ஈஸியாக போகும். இல்லை, நான் நான் அந்த செத்த பார்த்து தள்ளி விட்றேன். சரியா? வா.
நாங்கள் சின்ன பிள்ளைய வேலை வாங்குறேன்னு சொல்லிட்டு மட்டும் நினைக்காதீங்க. நாங்கள் எடுத்து வைக்காதீங்க, போய் உக்காருங்கன்னாலும் உங்கள் வேலை செஞ்சு தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்கிறாங்க. நீங்கள் மட்டும் செய்கிறீங்க, என்னை மட்டும் உட்கார சொல்கிறீங்க அப்படின்னு இவங்க கேள்வி கேட்குறாங்கங்க. நம்மளே உட்காருங்கன்னு சொன்னால் எதனா கீழே பூச்சி போட்டு கிடக்க போகுதுப்பா உட்காருமான்னு சொன்னால் கேட்க மாட்றாங்கம்மா. நான் தான் செய்வேன் அப்படின்றாங்க. அங்கே பாருங்க,
சிரிப்பாங்க.
உக்காருங்க உக்காருங்க புஜ்ஜி உக்காருங்க, கீழே உக்காருங்க. நம்ம வீட்டு சின்ன குட்டி என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த சின்ன குட்டி கொய்யாக்காய் சாப்பிட்டுக்கிறாங்க. இதுதாங்க நம்ம கொய்யா தோப்பு. இப்போ தான் செடி செடி கழிச்சு விட்டோம். கழிச்சு விட்டுட்டு செடி கீழே இருக்க மெலார் எல்லாத்தையும் ஒரு பக்கமாக கூட்டி விட்டுன்னு இருக்கோம். ஆல்ரெடி கூட்டி விட்டதெல்லாம் இதுதான் நம்ம கொய்யா தோப்பு. இப்படி கழிச்சு விட்டுட்டு தினேஷ் அவர்கள் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் கொல்லிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
டேய் பார்க்குறேண்ணா, பசங்க கொல்லி வர சொல்லு.
ம்
என்ன சாக்லேட் வாங்க போகலாம்.
ம் பாருங்க, கொல்லியில் பரபரப்பாக வேலை ஓடின்னு இருக்குது நம்மளுக்கு. பசங்க எல்லாரும் ஈஸ்னு வந்து கொல்லியில் போட்டு அடி அடின்னு அடிக்கிறோம் போல நாங்கள்.
இங்கே சின்ன புள்ள கொய்யா பழம் சாப்பிட்டுக்கிறாரு. ஈஸியாக வேலை செஞ்சு டயர்ட் ஆயிடுச்சு அவங்களுக்கு, பசி எடுத்துக்கிச்சு, அதனால கொய்யா பழம் சாப்பிட்டுக்கிறாரு.
காட்டுங்க.
இது என்னன்னு சொல்லுங்க பார்க்கும்.
மயில்தொகை அம்மா, அது பேர் மயில்தொகை.
ம்
நம்ம கண்டுபிடிச்சுனா ஐயோ
செடிக்கு செடி க்ளீன் பண்ணி ஆகுதுங்க பாருங்க.
செடிக்கிச்சு.
பூரா கொய்யாலை மிளாறு வந்து அதிகமாக கொட்டி இருக்கிறதுனால க்ளீன் பண்ணுறாங்க செடிக்கு செடி. இதுக்கப்புறம் வளர்ச்சி கட்டுற ப்ராசஸ் தாங்க நடக்கும்.
இந்த குட்டி சிறுவங்க என்ன பண்ணுறீங்க? நல்ல கொய்யா சாப்பிட்டுருக்காங்க.
நம்ம வளர்ச்சி கட்டிக்கிறதுல கொய்யாக்காலாம் எப்படி காய் எப்படி வச்சிருக்குதுன்னு பார்த்துட்டு வருவோங்களா? வாங்க.
அதான் தான் ஏய்.
இதுதான் வளர்ச்சி கட்டின கன்று. இது வந்து வளர்ச்சி கட்டி கழிச்சது. இதெல்லாம் காய் அறுவடை ஆயிடுச்சு இதெல்லாம். இது இப்போ வளர்ச்சி கட்டியிருக்கோம். இதெல்லாம் காய் எப்படி வச்சிருக்கு பார்ப்போமா? பாருங்க, இதெல்லாம் வளர்ச்சி கட்டின காய்ங்க. இதெல்லாம் இப்போ வளர்ச்சி கட்டி காய் வச்சிருக்கு இதெல்லாம் பாருங்க. இதெல்லாம் எங்களுக்கு காய் விலை போனாதாங்க உண்டு. போன தடவை எல்லாருக்கும் காய் விலை போகாத செடியிலே பழுக்க விட்டு கீழே கொட்டி வேஸ்ட்டாக போச்சுங்க காயெல்லாம். இந்த தடவை எப்படின்னு தெரியல. இந்த தடவை காயெல்லாம் விலை போகுமா என்னன்னு தெரியலைங்க. போன தடவை காயெல்லாம் விலை போகாத எவ்வளோ பழம்லாம் வீணாகி கீழே கொட்டி எவ்வளோ பேர் நஷ்டத்தில் மிதக்குனாங்க. இதெல்லாம் இப்போ பூ வச்சிருக்கு பாருங்க சங்கம். யார் யாருக்கெல்லாம் கொய்யாப்பழம் பிடிக்குமோ லைக் பண்ணுங்கள். நம்ம கொய்யா தோப்புக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதாங்க நம்ம கொய்யா தோப்பு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.